ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, சூப்பரான ஒரு நாலு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். டிப் நம்பர் ஒன்று, மழை காலத்தில் கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு கொசு வராமல் இருக்கிறதுக்கு மண் சட்டியில் வேப்பிலை, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கற்பூரம், பிரியாணி இலை போட்டு ஈவினிங் டைமில் புகை பிடிச்சி வீடு ஃபுல்லாக புகை போட்டு விட்டோம்னா கொசு தொல்லை இருக்காது. ஒரு சிலரெல்லாம் முட்டை பொரியல் செஞ்சோம்னா அந்த முட்டை பொரியல் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா முட்டையிலேருந்து வர வாடை வந்து அவங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது முட்டை பொரியல் செஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனோம்னா முட்டையோட வாடை வந்து நமக்கு வராமல் இருக்கும். டிப் நம்பர் மூணு, சுவிட்சு போர்டு. சுவிட்சு போர்டு கீழே இருக்கிற செவுத்துல எல்லாம் அழுக்கு அதிகமாக இருக்கும். அந்த அழுக்கை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு நாரில் வந்து கோல்கேட் பேஸ்ட்டு போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஈரத்துணி வச்சு தொடச்சிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் போயிடும். கோதுமை மாவு கடையில் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டிலேயே அரைச்சிட்டு வந்தாலும் சரி, அது டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அது கூட உப்பும் போட்டு கலந்து வச்சிட்டோம்னா வண்டு பூச்சி எதுவும் வராமல் இருக்கும்.